உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார், கவலை வேண்டாம். அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும் மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ துலாம் ராசி என்பர்களே, உங்களை பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மிக சிறப்பான மாதமாகவே அமைகிறது. துலாம் ராசி என்பர்கள் கவலை வேண்டாம். நீங்கள் தான் சாமி இப்படி சொல்கிறீங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஜெயிப்பீங்கன்னு சொல்கிறீங்க, கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, தேனாக இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் அது நடக்கலையே சாமி, நாம் என்ன செய்யலாம்? வாழ்க்கையில் அது நடக்கலையே, கொஞ்சம் திருப்தியாக இல்லையே சாமி, கொஞ்சம் நல்லபடியாக சொல்லுங்கள் அப்படின்னாக்கா, பொதுவாக இந்த இது வந்து பொதுவான பலன்கள் தான். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எல்லா உலகத்தில் இந்த பூமியில் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், நைஜீரியாவில் இருந்தாலும் சரிதான், ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் சரிதான், தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு பொதுவான பலன் துலாம் ராசிக்கு. இது உங்களுக்கு பொருந்துமா, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம பார்க்கணும். உங்கள் தலையெழுத்து என்ன? எல்லார் துலாம் ராசி அன்பர்களுடைய தலையெழுத்தும் ஒன்றாவா இருக்க போது இல்லையே, புரியுதுங்களா? அப்போ கிரக அமைப்புகளை வைத்து பொதுவான பலன்கள் துலாம் ராசிக்குன்னு நாம் சொல்கிறோம். உங்களுக்கு என்ன வேண்டும்? எனக்கு கல்யாணம் ஆகணும் ஒருத்தருக்கு இருக்கலாம், ஒருத்தர் எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லலாம், ஒருத்தருக்கு எனக்கு கடன் அடையணும்னு சொல்லலாம், ஒருத்தருக்கு எனக்கு ஆயுள் பாவம் சாமி பயமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போது துலாம் ராசி என்பவர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் அதுக்கு சரியான இது தீருமா தீராதா, இல்லை வந்து இதை கிளியர் பண்ண முடியுமா, இது எப்போ கிளியர் பண்ண முடியும், இதுக்கு என்ன காரணங்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும்.
அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும். எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல் குடும்பம், நல்லா ஓஹோன்னு கொடிகட்டி பிறந்தவங்க, அவங்க தான் இனிமேல் எதிர்காலம், அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொன்ன காலங்கள் போயிட்டு இன்றைக்கி வந்து அவர் ஒன்றுமே இல்லைப்பா, அவர் என்னப்பா பண்ணுவார், கஷ்டம்பா அவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறாங்க. பெரிய அரசியல் குடும்பம். அப்போ அவங்களும் துலாம் ராசி தான். அப்போ அவங்களும் என்னென்னமோ பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறாங்க. ஒரு பிரம்ம பிரயத்தனம்னா ஒரு பிரம்மாவுக்கு 21 யுகம் ஒரு பிரம்மா. அந்த மாதிரி அந்த பிரம்மா ஆகிறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் இருக்கணும். அதை போல் பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறாங்களாம். அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் துலாம் ராசி என்பர்களே பிரம்ம பிரயத்தனமாக இருக்கும். வேறு யாரும் செய்திட முடியாத பல அரிய அரிய பல முயற்சிகளை நீங்கள் எடுப்பீர்கள். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறுகிறதா அப்படிங்கிறது தான் அங்கே கேள்வி. அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லாமே காரிய தடையாக இருந்து வருகிறது, செயல்பாடுகளில் தடைகளாக இருந்து வருகிறது. பையன் கஷ்டப்படுறான் சாமி, பையன் தான் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றுறான், என்னென்னமோ முயற்சி பண்ணுறான் சாமி, ஆனால் அந்த பையனுக்கு ஒரு நல்லது நடக்கலையே. வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம், வீடு கட்ட முடியல, பாதிலே நிற்கிது. ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், இடம் வாங்க முடியல, கடனாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது. இல்லை கஷ்டப்பட்டு கடன்பட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம், இங்கே வந்ததுலேருந்து வீடு சரியில்லை சாமி, இடதோஷங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு துலாம் ராசி என்பவர்களும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை சொல்லி வருகிறீர்கள். அந்த மாதிரி கஷ்டங்களை சொல்லக்கூடிய எனதருமை துலாம் ராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையப்போகுது. அப்போ உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அதாவது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு உத்தியோகமாக இருக்கலாம், வெளிநாட்டு உத்தியோகமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு அந்த முதலாளிக்கும் அவ்வளோ உழைச்சி கொடுத்துருப்பீங்க. ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்களை ஒரு சின்ன யாராவது ஒரு புகார் சொல்லியிருப்பாங்க, உங்களை விட தாழ்ந்து போனவங்க வீண் பழி சுமத்தி இருப்பாங்க, உங்களை அப்படியே தூக்கி வெளியில் போட்டுருவாங்க.
உங்கள் மனசு உடஞ்சி போயிடும், நீங்கள் விரக்தி ஆகிடுவீங்க. என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, இவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருந்தோமே, நம்ம இவ்வளோ தூய்மையாக இருந்தோமே, இவ்வளோ நேர்மையாக இருந்தோமே, நம்மளை ஒரு நிமிஷத்தில் ஏன்டா இவன் எப்படி நம்ம தப்பே பண்ணியிருந்தா கூட அவன் ஏன் ஆள்டா, அவன் தப்பு பண்ணுவான்டா அப்படின்னு ஒரு உறுதியாக முதல் நாள் இருந்திருக்கணுமே, விசுவாசம் இல்லையே, மனசு உடஞ்சி போயிடும். இது எல்லா இடத்திற்கும் பொருந்தது. குடும்பமாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தொழிலாளி முதலாளியாக இருக்கலாம், வரவு செலவாக இருக்கலாம், டிரான்சாக்ஷன் நம்பிக்கையான டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், நம்பிக்கை உரியவர்கள் பினாமிஸ்ன்னு சொல்லுவாங்க. பினாமி அதான் நம்பிக்கையான முறையில் நம்ம பணத்தை கொடுத்து ஒழுங்காக வச்சு கூட ரொம்ப நம்பிக்கையானவங்க, அந்த மாதிரி பினாமியாக இருக்கலாம். சொத்தை அல்லது வந்து வருமானத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இதெல்லாம் நம்ம நிறைய வழிகாமிச்சிருக்கோம் அவங்களுக்கெல்லாம். அப்போ இந்த மாதிரியான நம்பிக்கை இழப்பீர்களே ஆனால், அந்த நம்பிக்கை போயிடுச்சு, ஒரு தேவையில்லாத வீண்பழி ஏற்பட்டு விட்டது, மிகப்பெரிய அபாண்டமான பழி. நீங்கள் தப்பே பண்ணலை, நான் சொல்கிறேன் துலாம் ராசி அன்பர்களா, நான் சொல்கிறேன் தப்பு பண்ணலிங்க, அவங்க கால நேரம் தாங்க காரணம், நேரங்காலம் காரணங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரியான வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அந்த வீண்பழி அவமானங்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். அப்போ அதுக்கெல்லாம் மிகப்பெரிய பரிகாரங்கள் உண்டு. சாதாரண பரிகாரம் பண்ண முடியாது. கண்ணாமுன்னான்னு என்ன அந்த ஊழ்வினை கர்மா, அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்கணும்னா அவ்வளோ எளிமையான அந்த பிறவியை நீங்கள் வந்து முழுசாக இருந்து அந்த கர்ம வினையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த மாதிரியான ஊழ்வினை கர்மாக்கள் உங்களுக்கு வேலை செய்யுமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களை. எந்த மாதம் ஓரளவுக்கு அவை குறையும், துன்பங்கள் குறையும். துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இது அமைகிறது. அப்போ எல்லா பாவதோஷத்துக்கும் என்ன காரணம்? கர்மா தான், ஊழ்வினை கர்மா தான் காரணம். அந்த பாவதோஷங்கள் விலக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உத்தியோகமாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், என்கொயரியாக இருக்கலாம், ரினிவல்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது இந்த தொழில் சம்மந்தப்பட்டது லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட ரினிவல்ஸாக இருக்கலாம், பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம்.
அப்போ ஏதேனும் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் இடதோஷங்கள். நிறைய துலாம் ராசி அன்பர்கள், இந்த நிறைய ஜோதிடர்கள் இந்த இடதோஷத்தை கணக்கில் வைக்கிறதே இல்லை. நாம் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம், நாம் பேசக்கூடிய இடம், நாம் தொழில் செய்யக்கூடிய இடம் ரொம்ப நமக்கு முக்கியம். அது வீடாக இருந்தாலும் சரிதான், கடையாக இருந்தாலும், கம்பெனியாக இருந்தாலும், ஃபேக்ட்ரியாக இருந்தாலும், நிறுவனங்களாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடிய இடம், தசை ரொம்ப முக்கியம். அப்போது இதெல்லாம் சில ஜோதிட சூக்ஷ்மங்கள், அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தர வேண்டிய பாயிண்ட்ஸு. அப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் இருக்கின்ற பொழுது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமேயானால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது சாமி, தொழில் சூப்பராக இருந்தது, தொழில் நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருந்தது, பாருங்கள் தொழில் திடீர்னு படுத்துக்கிச்சு, சரியாக முன்னேற்றம் இல்லை, வருமானம் வரலை, இல்லைன்னா மரங்கள் பட்டு போகுது, இல்லைன்னா வந்து விவசாயம் பட்டு போகுது, ஏதேனும் ஒரு காரணங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வருமான தடை ஏன் வருதுன்னா அது இடதோஷம் காரணமாக இருக்கும், கவனம் தேவை. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். இது ஆவணி மாதம் வருது, ஆடி மாதமும் ஆவணி மாதமும் கலந்து வரக்கூடியது இந்த மாதம். அப்போ எனக்கு 40 வயசாகியும் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, 38 வயசாகுது நம்ம பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணங்கள், அதாவது காதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், அல்லது வயோதிக திருமணம், வயசான காலத்தில் வரக்கூடிய ஆசைகள். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை பிரச்சனைகளாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம், இல்லை வேறு வயசான காலத்தில் வேறு ஏதாவது வச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகள் சம்மந்தப்பட்டது, அரசியல், சினிமா துறை, ஆன்மீக பெரியோர்கள், இவங்கெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், பசங்களை பற்றிய கவலைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள், இப்படியெல்லாம் இருக்குமே. ஆனால் அவற்றை எல்லாமே கூட மிகுந்த கவனத்தோடு கையாள வேண்டும். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் சாமி தீர்வு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த தெய்வத்தை நீங்கள் பிடிக்கணும், எந்த மாதிரியான யாகங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து பரிகாரங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நன்மையே நடக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான நல்ல யோகத்தை தரக்கூடிய வகையிலே அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அனுகூலமான திசையில் நின்று அதி அற்புதமான முறையில் உங்களுக்கு நல்ல சுகபோகங்களை எல்லாம் வாரி வழங்குகின்றார். இன்னும் கூட ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் சமசப்தமாக இருக்கக்கூடிய குருவோடு இணைகின்றார். குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி ஒரு மங்களகரமான நல்ல விசேஷங்கள் எல்லாம் வீட்டில் நடக்க போகுது. வீட்டில் மங்கள ஓசை கேட்கும், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ மங்கள விசேஷங்கள், அதாவது திருமணங்கள் நடக்கலாம், நிச்சயதார்த்தங்கள் நடக்கலாம், குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, நிச்சயதார்த்தங்கள் செய்வது, இன்னும் சொல்லப்போனால் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80வது கல்யாணம், இது போல் நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இல்லங்களில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய தள்ளி போயிருக்கலாம். இப்போ நாங்கள் கூட இப்போ சமீபத்தில் ஒரு 60ஆம் கல்யாணம் சஷ்டியப்த பூர்த்தி விழா ஒன்று செஞ்சு வச்சோம். ரொம்ப நாள் அவங்க 63 வயசாகிடுது. 3 வருஷமாக இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், வேணாம், கோவிலில் போய் திருக்கடையூரில் பண்ணலாம், இப்படிலாம் அவங்க தள்ளி தள்ளி போட்டுனே வந்தாங்க ஒரு பயத்தோடு. அப்புறம் அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஒரு அறிமுகம் ஏற்பட்டு சேலத்தில் போன வாரத்தில் தான் அந்த 60ஆம் கல்யாணம் அற்புதமான முறையில் நடந்தது. அப்போது அந்த மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும். மெயினாக உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் இருக்குமேயானால், எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, 7ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 4ல் செவ்வாய், 12ல் செவ்வாய், அல்லது சனி செவ்வாய் சேர்க்க, செவ்வாய் ராகு சேர்க்க, ஏதேனும் ஒரு காரணங்களினால் திருமணங்கள் தள்ளி போகுதா? கவலை வேண்டாம். விருச்சக ராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த திருமணம் உறுதி செய்யப்படும். பொண்ணு அமைஞ்சிரும், இல்லைன்னா பையன் மாப்பிள்ளை அமைஞ்சிருவாங்க. இல்லை சாமி, பொண்ணுக்கே 38 வயசாகுது, இன்னும் மாப்பிள்ளை அமையலை, கவலையே வேணாம், மாப்பிள்ளை உங்கள் வீடு தேடி கிட்ட வந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு காரண தடைகள் இருக்கும், அதுக்கு உரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது நல்லது. உடனே இந்த பெற்றோர்கள் செய்யக்கூடிய தப்பு என்னென்னா, இல்லை சாமி நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், அங்கே போய் பார்த்துட்டேன், இவரை போய் பார்த்துட்டேன், நான் போகாத கோயில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரங்கள் இல்லை, ஆனாலும் நடக்கலை. அப்போ இன்னும் உங்களுக்கு சரியான பரிகாரங்கள், சரியான குரு உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான், சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கல, இன்னும் உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கலை என்பது தான் நிதர்சனமான உண்மை. அந்த நல்ல நேரம் கிடைக்குமேயானால் உண்மையான குரு உங்களுக்கு கிடைப்பாங்க, உண்மையான பரிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் எல்லா இடத்துக்கும், திருமணத்துக்குன்னு இல்லை.
உங்களுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் கால நேரம் வழிகாட்டுமேயானால், கால நேரம் நேரங்காலங்கள் நல்ல நேரங்கள் வழிவிடுமேயானால் தடைகள் விலகி உண்மையான குரு உங்களுக்கு கிடைச்சி அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் சொத்து பத்துக்கள் வந்து சேர வேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், இங்கே ஏதாவது இடங்கள் வாங்கி போட்டிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஏதாவது சிக்கல்கள் இருக்கலாம், சட்ட சிக்கல்கள் இருக்கலாம், அல்லது உறவினர்களே நெருங்கிய உறவுகள் கூட அதை உங்களை ஏமாற்றி இருக்கலாம், நேம் வந்து மாற்றி போட்டிருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு ராங் இருக்கலாம். அதில் அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அது சட்ட ரீதியாகவும் அல்லது ஆன்மீக ரீதியாகவும் அதை கையாளுவீர்களேயானால் நிச்சயமாக அதில் கூட உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்போ சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், மாமியார் வீட்டு சொத்தாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மா சொத்தாக இருக்கலாம், நீங்கள் உழைச்சி சம்பாரித்த சொத்தாகவும் இருக்கலாம். அதாவது யாருக்காவது நகையை கொடுத்துருக்கலாம், அடமானத்துக்காக கொடுத்துருக்கலாம், உதவிக்காக கொடுத்த பணங்காசுகளாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் செய்த முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக கூட இருக்கலாம். நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இதிலெல்லாமும் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு ஏமாந்திருக்கிறார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. அப்போது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக, மங்களகரமான மாதமாக அமைகிறது, அருமையான மாதமாக அமைகிறது. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் விலகி, உங்களுடைய துன்பங்கள் விலகி, உங்களுடைய ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் கொஞ்சம் விலகி நல்ல முறையில் வாழ்க்கையில் உயர்ந்து வருவதற்கு கால நேரங்களும் கிரகங்களும் வழிவிடுகின்றன. அப்போ வீட்டில் மங்கள விசேஷங்கள் நம்ம இதை தான் சொல்கிறோம். உங்களுடைய மனமகிழ்ச்சி இருக்குமே ஆனால், அந்த மனசு கஷ்டம், மனக்குழப்பம், மனசு இருக்கக்கூடிய பயம் இவையெல்லாம் விலகினாலே மனசு ஒரு நிம்மதி கிடைச்சிரும், மனசுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். அந்த மன நிம்மதி, மன மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதுவே உங்களுக்கு பல வகையான நன்மையை வந்து சேரும் விருச்சக ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய 4ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன், பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அதே சமயத்தில் சூரியன், சுக்கிரன், இவை எல்லாமே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் விருச்சக ராசிக்கு அனுகூலமான திசையில் அமைந்திருக்கிறார்கள். சனியுடைய வக்ரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அர்த்தாஷ்டம சனி இப்போ உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ நினச்ச காரியங்களை எல்லாம் உங்களுக்கு சரியான வழிபாடு, சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்குமேயானால் விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய கால நேரம். நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். எப்போ எப்படி சாதிக்கிறது சாமி? அதுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுக்குன்னு ஒரு சுய அறிவு, நீங்களாம் ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி யோசிக்கணும். இதை நாம் வந்து நிச்சயமாக இந்த ஜாதகத்துக்கு ஒரு பரிகாரங்கள் இருக்கும். இதை நாம் எப்படி கையில் எடுக்கிறது, நமக்கு எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு நல்ல குருவை நாடி அவர் மூலமாக அந்த பரிகாரங்களை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் ஜெயிக்கக்கூடிய மாதம். நீங்கள் நினச்சது உத்தியோகமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அல்லது தொழில்களாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், வேறு ஏதேனும் வருமானமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் உடல்நல குறைவுகள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், உடல்நல கொஞ்சம் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, இல்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இல்லை பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அடுத்து அடுத்து வீட்டில் ஒரே செலவாகவே இருந்துகிட்ருக்கு சாமி, ஒரு வீடு வந்து ஒரு சந்தோஷமாகவே இல்லை, வீட்டில் ஒரு தெய்வம் இருக்கா மாதிரியே இல்லை, தெய்வ கட்டு போட்ட மாதிரி இருக்குது, வாய்க்கட்டு போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, சாமி இந்த கோவிலில் சாமியே இல்லைப்பா, சாமி வெளியில் போயிடுச்சு, ஒருத்தர் இட்டுமேட்டு வெளியில் வச்சுட்டுருக்காரு. இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதுபோல் தெய்வ கடாட்சம் இல்லாமல் இருக்குது சாமி, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அதெல்லாம் அவங்க அந்த தெய்வக்கட்டு, குலதெய்வக்கட்டு, இதெல்லாம் அவங்க தெய்வ சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக தொழில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் விலகும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், துறை ரீதியான நடவடிக்கைகள் மற்றும் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், உள்நாட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் விலகும். முதலாளிங்கிட்ட ஒரு நல்ல அன்னோன்யமாக, அல்லது உங்கள் பாஸாக இருக்கலாம், உங்களுடைய மேனேஜராக இருக்கலாம், ஸோ நெருங்கி பழகக்கூடிய பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது குடும்பமாக இருந்தாலும், வேலை செய்யும் இடமாக இருந்தாலும், தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, ஸோ பொதுவாகவே கால நேரங்கள் நல்லா இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ, ஆரோக்கியம் வேண்டுமா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படலாம். ஸோ வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நல்ல மாதமாக அமையணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.